பெரி இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பார்மசி நர்சிங் மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை பெரி எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள் மாதம்பெட்டியில் ஓர் அற்புதம் அரிபூர்ணாஸ் ஐஸ்வர்யா சீனியர்ஸ் லிவிங் அழிவின் விளிம்பில் இருக்கும் இருபது வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும் காலையில் பயன்படும் பல்படி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது மீடியா உங்கள் கனவா படிக்கும் அனைவருக்கும் இன்டர்ன்ஷிப் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் ஷார்ட் டேர்ம் கோர்ஸில் உடனே சேர செவன் வணக்கம் சார் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருப்பது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார் நம்ம அதில் பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அதில் நீதிமன்றம் நிறைய வழக்குகளை போட்டிருக்கு காவல்துறை நிறையா வழக்குகள் போட்டிருக்கு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது தீர்ப்பு வரட்டும் நம்ம பார்ப்போம் இது வந்து ஒரு அரசியல் ரீதியான விஷயமோ சமூக ரீதியான விஷயமோ கிடையாது ஒரு தனிநபர் அவர் பேசினது தப்புன்னு ஒருத்தர் கருதுறாங்க சரியாக தப்பான நீதிமன்றத்தில் நிறுவப்பட போது அதை நம்ம வந்து ஒவ்வொரு கைதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் நம்ம கருத்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது நான் பொதுவாக எங்கே கருத்து சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா பொதுமக்களை பாதிக்கிற விஷயங்கள் பொதுமக்கள் தொடர்புடைய விஷயங்கள் அதில் நம்ம சொல்லலாம் ஒரு தனிநபருக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருக்குன்னா அவர் நீதிமன்றத்தில் ஆள் இயல்புலேயே அவர் வழக்காடி செய்ய முடியும் அவருடைய வழக்குலேயே நான் தாக்கப்பட்டேன் வச்சேன் நீதிமன்றம் சொல்லும்போது ஐ வில் டேக் கேர்னு நீதிபதியை சொல்லியிருக்கிறாரு அங்கே வந்து உங்களுக்கு உரிய சிகிச்சைகள் கூட நானும் அதை கண்காணித்து வந்திருக்காரு ஸோ ஐ திங்க் ஹி வில் ஹேண்டில் இட் அவர் மேலே தொடர்ந்து அடுத்தடுத்த வழக்குகள் பதிவு செய்யப்படுவதும் குண்டா சட்டம் அவர் மேல போடப்பட்டிருப்பதும் இது ஒரு அரசியல் பழிவாங்க நடவடிக்கை திமுகவுக்கு எதிராக அவர் பேசினதுனால இந்த நேரத்தில் திமுக அவரை பழிவாங்குறதுன்னு சொல்கிறாங்க சார் அதை ஏற்றுக்கலாம் சரி அதான் நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கருத்து சொல்றதை விரும்பலை நம்ம வந்து ஒரு அரசியல் பழிவாங்குற நடவடிக்கையான எந்த அரசாங்கத்துறை செயலையும் அரசியல் பழிவாங்க நடவடிக்கை இருக்கும் எல்லா கட்சியிலையும் நடக்கும் நம்ம வந்து பிஜேபியை சேர்ந்த அதிமுகவை சேர்ந்த நிறைய ஐடி விங்காரங்க ராத்திரி ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு எழுப்பப்பட்டு கேசப்பட்டிருக்காங்க இவராவது இவராது ஒரு சேனல் நடத்துறாரு இவராது வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணார் ஒரே ஒரு நாள் ட்வீட் போட்டாலும் உள்ளே போயிருக்கிறான் அப்போ அதெல்லாம் என்ன நடவடிக்கை சொல்லிங்க ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோடைய ரூலிங்ல பொலிட்டிக்கல் வெண்டேட்டாக இருக்கும் அது எல்லா காலத்துலையும் இருக்கும் எல்லா கட்சிக்கும் இருக்கும் திரு இவர் மேலே நம்ம உதயநிதி ஸ்டாலின் மேலே இந்தியா முழுக்க வழக்கு அதுக்கு அரசியல் பின்புலம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா என்ன அவர் தமிழ்நாட்டில் பேசினார் சனாதன தொழில் பெண் அப்போ அண்ணாமலை அவர்கள் கேஸை போட்டு இங்கே டீல் பண்ணல பீகாரில் ஒரு கேஸு ஜம்மு காஷ்மீரில் ஒரு கேஸ் மகாராஷ்டிராவில் ஒரு கேஸ் அப்போ எல்லாத்துக்கு பின்னாடி அரசியல் இருக்குமா இருக்கும் அதுவும் திமுகவுடைய செயலுக்கு பின்னாடி அரசியல் இருக்குமா இருக்கும் பாஜகவுடைய செயலுக்கு பின்னாடி அரசியல் இருக்குமா இருக்கும் அரசியல் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி அவங்க ஆட்சி நடத்துறத்தில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அது கற்பனை கூட ஒன்று எல்லா இடத்தையும் இருக்க தான் செய்யும் அதே நேரத்தில் கடந்த முறை சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட போது பல அரசியல் கட்சித் தலைவர்கள் அவருக்கு ஆதரவாக பேசினாங்க இந்த முறை திரு எடப்பாடி பழனிசாமியும் திருமதி சசிகலா போல ஒரு சிலர் மட்டும் தான் வானி சீனிவாசன் மட்டும் தான் பேசியிருக்காங்க இந்த டிஃப்ரென்ஸ் ஏன் வந்திருக்கு நினைக்கிறேன் இல்லை எல்லாருமே பேசியிருக்காங்க வேறு யார் பேசணும்னு நினைக்கிறீங்க நரேந்திர மோடியா அமித்ஷாவை யார் பேசணும் நினைக்கிறீங்க திரு நாராயண திருப்பதி பேசியிருக்கிறாரு வானி சீனிவாசன் தேசிய மாலி அணி தலைவா அவர் பேசியிருக்காங்க அதிமுக பேசியிருக்கு பிரதான கட்சி இல்லை கடந்த முறை அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டிருந்தார் அவர் வெளியிடல சீமானும் கூட கடந்த முறை வெளிப்படையாக நம்ம நம்ம இப்படி கேட்க முடியுமா ஒன்று ஒன்று நான் வந்து அதில் எப்பயுமே சொல்கிறார் நான் அதை என்னுடைய கருத்தை சொல்லலை நான் வந்து அதில் கருத்து சொல்லணுமான்னு நான் யோசிக்கிறேன் பார்த்தீங்களா ஒன்று ஒன்று கூட கருத்து சொல்லு நான் எதை எங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன்னா ஒரு சமூகத்துக்கான ஒரு தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பேசணும்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு தனிநபருக்குமான விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருந்தோம்னா நீங்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒரு மனித உரிமை மீறல் நடந்துக்கிட்டே இருக்கும் அது எல்லாத்தையும் நம்ம கருத்து சொல்றதுக்கான நேரம் கிடையாது நம்ம வாய்ப்பு நமக்கு தெரியவும் தெரியாது அதோடைய கான்சிக்வன்சஸ் தெரியாது புரியுங்களா நம்ம வந்து அதில் என்ன நடந்துச்சு நடந்துச்சு நம்ம சொல்லவும் முடியாது உங்களுக்கு புரியுதா கூண்டாஸ் வந்து தாங்குமானா எனக்கு ஒரு டவுட் இருக்கு சரி அப்படிங்களா கூண்டாஸ் வந்து அவர் வந்து அவர் வந்து ஒரு பிரமாதமாக வழக்காடக்கூடியவர் அவர் மீதான ஒரு டெஃபமேஷன் கேஸில் மதுரை உயர்நீதிமன்றத்துலேயே வந்து ஒரு அப்ரிஷியேஷனே கொடுத்துச்சு அந்த ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர்லேயே அவர் பிரமாதமாக அவருடைய கேஸை வச்சார் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்லயே வச்சாங்க அந்த மாதிரி அவர் டீல் பண்ணும் நிறைய நாயர்கள் அவருக்காக ஆட்டோமேட்டிக்காக ஆஜராகி வருவாங்க ஸோ கூண்டாஸ் வந்து பிரேக் பண்ணப்படும் நினைக்கிறேன் இடைக்காலத்தில் அவர் இந்த சிறையில் இருக்க வேண்டியது இருக்குது தான் வேண்டியிருக்கும் அது ஐ திங்க் ஹிவில் ஹேண்டில் இட் கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு ப புள்ள இருந்தால் எல்லாரும் பேசுகிறாங்க சார் அது எந்த இடத்துல எது லிமிட்டை நம்ம எடுத்துக்கிறது இப்போது அது வந்து எல்லாேருக்கும் தெரியுங்க எது கருத்து சொந்திரம் அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் கிடையாது மீறுகிறவங்களும் பேசுகிறவங்களும் அவங்கவுங்க பேசுகிறது தான் இது வந்து சட்டத்தில் அப்படி ஒரு வரையறை இல்லை சொல்கிற புரியுங்களா சட்டத்தில் வந்து சப்ஜெக்ட் டு கண்டிஷன்ஸ் இருக்குது அப்போ அந்த சப்ஜெக்ட் என்னங்கிறது தெரியாது அந்த கண்டிஷன்ஸ் என்னன்னு தெரியாது அது எல்லாருக்குமே தெரியும் முடினால் வேறு வார்த்தம் அதுக்கே வேறு ஒரு அர்த்தம் சொன்னால் வேறு அர்த்தம் இது வந்து கெட்ட வார்த்தை கிடையாது அது கெட்ட வார்த்தை ஏன் ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தானே முடினாலும் ஒன்று தான் இன்னொரு வார்த்தை சொன்னாலும் இதுக்கே ஜண்டைக்கு வரீங்க அப்போ இது கெட்ட வார்த்தை என்ன சார் ஒரே அர்த்தம் தானே சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் சரிங்களா இப்போ மார்பு அப்படிங்கிறது வேற ஒரு வார்த்தை நம்ம சொல்லியிருக்கிறோம் நம்ம அது இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கு சரி புரியுங்களா இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஆபாசமாக பேசுறீங்கன்னு சொல்லுவாங்க ஸோ அது காலத்துக்கு காலம் இடத்துக்கு இடம் மாறுபடும் நீங்கள் வந்து கேரளாவில் வந்து மாறாப்பு இல்லாமல் ஆடையடைகிற வழக்கம் இருக்குது நம்ம ஊரில் அப்படி இருந்துச்சுன்னா அது ஆபாசம் வாங்க கவர்ச்சிம்பாங்க ஸோ அது இடத்துக்கு இடம் ஆளுக்கான மாதிரி எல்லாருக்கும் தெரியும் இது தெரியாமல் யாருமே குழந்தைகள் கிடையாது அவர் அவர் அவருக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாங்க நீங்கள் ஒரு செயலில் நிற்பீங்க அவர் நூறு செயலில் அனுப்பார் உடதான் போய் திமுக அரசு கருத்து சுதந்திரங்கிற அந்த விஷயத்தை எப்படி அணுகிறாங்க அவங்க வந்து கருத்துரிமைக்கு கடந்த காலங்களில் அதிகமாக பேசினவங்க எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ உடனே நான் இதுக்கு முன்னாடியே பல் சொன்னேன் எல்லா அரசோடைய ஆக்டிவிட்டிலையும் உங்களுக்கு வந்து அரசியல் இருக்கத்தான் செய்யும் நான் பிஜேபியும் சேர்த்தே உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் நாளைக்கு நான் பத்தாவது கேள்வி நீங்கள் வரது பண்ணி நான் முதல் கேள்வி சொல்கிறேன் அது வந்து ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியாக இருக்கட்டும் அது தெலுங்கானா ராஷ்ட்ர சமிதி கட்சியுடைய ஆட்சி எந்த கட்சியுடைய ஆட்சியாக இருந்தாலும் அந்த அத்துமீறல் அவர்களை பற்றி சொன்னாலும் ஒரு அத்துமீறி இருந்துக்கிட்டே இருக்கும் அது ஜெயலலிதா அவர்கள் எடப்பாடி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் யாராக இருந்தாலும் நடக்கும் நான் அந்த சவுக்கு சங்கர் கேஸ் அதுவாக இல்லை அது நீதிமன்றத்தின் பாட்டு கருத்துரிமைக்கான எக்ஸஸ் இருக்குதான்னா எல்லா கவர்மெண்ட்லையும் இருக்கும் அடுத்ததாக வட இந்தியாவில் அடுத்தடுத்த கட்டங்களில் தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ நம்ம தென்னிந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தலின் போது தொடக்கத்தில் பாஜகவுக்கு இருந்த அதே செல்வாக்கு இப்போவும் இருக்கா இப்போ ஊடகங்கள்லேயே ஒரு ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசுகிறாங்க எலெக்ஷன் தொடங்கும் போது இருந்த அந்த வேவ் இப்போது மோடிக்கோ அல்லது பாஜகவுக்கோ ஆதரவாக இல்லைங்கிற ஒரு பேச்சு இருக்கு உங்களுடைய சார் யார் கருத்துக்கணிப்பு நடத்துனா ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு அப்புறம் என்ன கருத்துக்கணிப்பு முடிவு வந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு அப்புறம் யார்கிட்ட யார் பேசி இந்த கணிப்பு க கண்டுபிடிப்பு பண்ணாங்க எங்கே பிரதமர் வேட்பாளர் மாறினார் எங்கள் கூட்டணி மாறிச்சு எங்கே பத்து வேட்பாளர் செத்து போயிட்டாங்க எங்கே பத்து வேட்பாளர் கட்சி மாறிட்டாங்க என்ன தேர்தல் அறிக்கை புதுசாக வந்து ஒட்டுமொத்தமாக தலையை முடிச்சு ஃபஸ்ட்டு ஃபேஸ் தேர்தல் நடக்கிறதுக்கும் இப்போ மூணு ஃபேஸ் தேர்தல் நம்ம பேசிட்டு இருக்கும்போது நாலாவது கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு நம்ம பேசும்போது இந்த நாலு கட்ட வாக்குப்பதிவு என்ன மாறிச்சுன்னு சொல்லுங்கள் இவர்களுடைய அற்ப ஆசை இந்த ஜூன் நாலு வரைக்கும் அந்த பொறுக்க முடியாமல் நமக்கு வந்து சொல்லி அப்படியாச்சு இப்படியாச்சும் ஒரு நேரேட்டிவ் செட் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க மக்கள் ஏற்கனவே முடிவுன்ட்டாங்க பாஜக ஆட்சி பிரதமர் நரேந்திர மோடினு அது குழப்பமெலாம் போயிட்டாங்க இப்போ எல்லாருக்கும் டிஸ்கஷன் எவ்வளோ சீட்டுங்கிறது மட்டும்தான் நானூறு வருமா வராதா முந்நூற்றி நாலு மூணுக்கு மேலே வருமா இவ்வளோ தான் கேள்வி மற்றபடி எந்த கேள்விக்கும் பதிலே கிடையாது எல்லாம் முடிஞ்சு போன விஷயம் கேள்வி முன்னூற்றி மூணுக்கு மேலே எவ்வளவு இவ்வளோ தான் அது எல்லாருக்கும் தெரியும் அது இடையில நம்ம என்னத்தையாக பண்ண மாட்டோமா அவர் பிரதமர் கிடையாது அமித்ஷா பிரதமர் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்ல கிளம்பிட்டார் சரி அப்போ யார் ஜெயிக்க போகிறா ஆம் ஆத்மி கட்சி ஜெயிச்சு நீங்கள் அமித்ஷா போன்ற புரியலா அப்போ பிஜேபி ஜெயிக்கும் நீங்கள் தான் ஒத்துக்கிட்டீங்களே மல்லிகார்ஜுன கார்கே சொல்லார் அவங்க டேம்பர் பண்ணுறாங்க அவங்க ஓட்டு பெட்டி வச்சுட்டாங்க அவங்க நோட்டு பெட்டி சொன்னாங்க அப்போ என்ன அர்த்தம் அவங்க ஜெயிக்க போகிறாங்கன்னு தானே சொல்லிங்க ஜெயிக்க போகிறக்கான காரணத்தை ஜூன் நாலுக்கு பிறகு சொல்வீங்க இவங்க முன்னாடியே சொல்ல ஆரம்பிச்சிங்க யார் அங்கே வெற்றி பெற்றிருக்கான்னு நினைக்கிறீங்க யார் வெற்றி பெற போகிறோம்னு நம்புறா சொல்லுங்க மம்தா பானர்ஜிக்கு இருக்கா ஒருத்தர் வெற்றி பெறும் நம்பிக்கை இருக்கிற யாருக்குமே கிடையாது அவங்க எல்லாத்தையும் இவர்கள் சும்மா சோசியல் மீடியா கையில் இருக்குது ஜூன் நாள் வரைக்கும் நமக்கு வேலை கிடையாது தமிழ்நாடு உட்பட சொல்லுங்க எல்லா சோசியல் மீடியா உட்காந்து டம்மோ டைப் பண்ணிட்டு அது முடிஞ்சு இது சோழி முடிஞ்சு வச்சு இதுக்காக என்ன மாற்றம் வந்து ஒரு காரணம் இருக்கும்ல நாளைக்கு பிஜேபி அறிவிக்குது நரேந்திர மோடி அல்ல எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் நாங்கள் யோகி ஆதித்யநாத் கொண்டு வரோம் அப்போது ஒரு மாற்றம் வரலாம் வரலாம் சொல்ல முடியாது அப்படி எதுவுமே மாறாமல் எல்லாமே ஒன்று ஃபேஸ் ஒன்றுக்கு ஏப்ரல் பத்தொம்பதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அதே நம்ம அப்படியே தொடருது சந்தோஷப்படும் எல்லா சொன்னேன் ஜூன் நாள் வரைக்கும் சந்தோஷப்படும் யார் தடுத்தா பிரதமர் பேசுறதுல ஒரு மாற்றம் சார் முதல்ல ஒரு நானூறு இடங்கள் பயந்து நடிக்கிட்டு கையில தடுக்கிட்டு எப்படியாவது என்னை காப்பாத்துங்க ராகுல் காந்திட்டு வந்து கையில போடியை வச்சிருக்கேன் அதனால தான் இல்லாட்டா கண்மைக்கு வச்சு பேசியிருப்பார் ஒரு போடியை வச்சு பேசுறதே தான் அப்படி மல்லிகார்ஜுன கார்கே வந்து எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அவர் சொல்லிட்டு போங்க ராகுல் காந்தி சார் வயநாடுல நிக்கிற ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம ரேபர்ல போட்டிட போறேன்றார் அது நேற்று வரைக்கும் சொல்லாமல் மூணு ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சப்புறம் சொல்கிறார் யார் பயப்படுறா நீங்கள் சொல்லு நான் ரெண்டு தொழில போட்டிட்டு இருக்கு எதிரான ஒன்று இல்லை எல்லாம் நரேந்திர மோடி பாரதப்படுறவள் கூட எல்லாருமே ரெண்டு தொழில போட்டிருக்காங்க ஜெயலல்தான் போட்டிகிட்டு இருக்காங்க எல்லாருமே போட்டிட்டு இருக்காங்க ஆனால் எப்போ எதனால புரியுங்களா ரெண்டாயிரத்து பதினாலு முதல் தேர்தலில் ரெண்டு தொழில போட்டிட்டார் ஒரு கணக்குக்காக தோப்பம்னு அவர் கிடையாது ஓட்டு வித்தியாசம் கூடுதா கூடியாங்கிறது தான் அவருக்கு வாரணாசியில் தோற்றுருமா சொந்த ஊரில் தோற்றுருமாங்கிற ஒரு கவலை கிடையாது ரெண்டு கிலோ நிற்போமே அப்படின்னு கணக்கு தான் அதுக்கப்புறம் பத்தம்போது ஏன் ரெண்டு தொழில நிற்கல இனி வாரணாசி என் தொகுதினு ஏன் முடிவு பண்ணார் இப்போ ஏன் வாரணாசி அவர் இன்னும் தொகுதியில் நிற்கல அவருக்கு தெரியும் ரிசல்ட்டு நீங்கள் ஏன் முதல்ல வயநாடு மட்டும் சொன்னீங்க வயநாடு தான் நான் கடைசி உங்களுக்கு எதுலாம் கம்யூனிஸ்ட் கட்சியே வேட்பாளரை போட்டால் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு பிஜேபி இன்னும் கடுமையான போட்டிடுச்சு அது வந்து திரு ராஜாவுடைய மனைவி ஆனிராஜாவே போட்டிடுறாங்க பெருஞ்சிக்கலாகி போச்சு அவங்க வந்து எம்பிஆருக்கு தகுதியே இல்லைன்னு ராஜா சொல்கிறாங்க அவர் தீக்கு பிரேமிசங்கர் டேடா வைக்க அப்படிங்களா அப்படியே ரேபரிலி போனீங்க சோனியா காந்தி அவர்கள் போட்டிட மாட்டாங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அது வயது காரணமாக காரணம் நான் அப்படி நூறு சீட்டு ஏற்கிறேன் அவங்க ராஜ் சபா நீங்கள் நீங்க போட்டது அந்த சீட்டை அன்னைக்கே வச்சிருக்கணும் நான் வயநாடு போட்டிடுல நான் ரேபரில் யாருமே ஓடி போயிட்டாலும் சொல்லிருக்க மாட்டாங்களே அம்மா தொகுதி காளியாகுது அம்மா முடியலன்ட்டாங்க ராஜ்சபா போயிட்டாங்க அவர் அம்மா தொகுதி போட்டு எந்த தப்புமே இருந்திருக்காதே யாரும் பேசிருக்கே மாட்டாங்களே உங்களுக்கு தொகுதி இல்லாமல் உங்கள்கிட்ட காரணம் இல்லாமல் நீங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்ன அப்படியாக இருக்கும் பொட்டி தூக்கிவிடாமல் சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அள்ளாடி உட்காந்துருக்கீங்க அவங்க கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்காங்க எவ்வளோ இருக்குது எவ்வளோ கொண்டாந்து முன்னூற்றுக்கு மேலே எவ்வளோ பொண்ணு உட்காந்து யோசிச்சிருக்காங்க நான் எப்படி துறையுங்க யோசிச்சிருக்காங்க நீங்கள் அவர் பயந்துட்டாரு அவர் பேச்சில் ஒரு தடுமாட்டம் தெரியும் என்ன தடுமாட்டம் தெரியுது எப்படியாவது எனக்கு வந்து காப்பாற்றி விடுங்கன்னு கேட்குறாரா எந்த கட்சியாவது விட்டு வைக்கிறாரா லெஃப்ட் ரைட்டு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அடிச்சுட்டு இருக்கிறார் இவங்க அற்பாசியில் சொல்லிட்டு ஆமாம் கொஞ்சம் குரல் கமது இடையில ரெண்டு தண்ணி குடிச்சார் அவர் வேண்டியதான் அவரை வந்து தென்னிந்தியால ஏன் போட்டிட்டல பிரதமர் மோடி இவ்வளவு தூரம் தைரியமா இருக்கவர் அவர் ஒரே தொகுதியில தானே நிக்கிறாரு அவர் தென்னிந்தியால தமிழ்நாட்டில் நின்று ஜெயிச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்குது நம்ம வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம வர்றவங்களுக்கு வந்து இப்படி தான் போய் நிற்கும் உங்களுக்கு வந்து கட்சியில் வந்து ஏன் நீங்க இத்தனை வருஷமாக அமைதியில் போட்டிட்டீங்க ஏன் நீங்கள் இத்தனை வருஷமா உங்கள் குடும்பம் ரேபில்ல அப்போ கேட்டால் எங்கள் குடும்ப தொகுதியின் பெருமை வேறு உங்களுக்கு ஒவ்வொரு முறை ஒவ்வொரு தொழிலையும் போட்டிகிட முடியாதானே கருணாநிதி போட்டிவிட்டார் ஜெயலலிதா போட்டிட்டாங்கல்ல அது மாதிரி நீங்கள் போட்டி விடாது ஒவ்வொரு நாள் ஒரு ஆண்டிபட்டில் ஒரு நாள் ஸ்ரீரங்கத்தில் ஒரு நாள் ஆர்கே நகரில் ஒரு நாள் அவர் குளித்தலையில் ஒரு நாள் தஞ்சாவூரில் ஒரு நாள் திருவாரூரில் ஒரு நாள் அப்படின்னு போட்டு நீங்கள் போட்டிவிட வேண்டியதானா ஏன் நீங்கள் ஒரே தொகுதியில் போட்டிட்டீங்க வயநாடுக்கு எப்போ சார் வந்தீங்க தோத்துரும் தெரிஞ்ச பண்ணுறானே வந்தீங்க தோத்தீங்கல்ல நீங்கள் அங்கேயும் இங்கேயும் ஜெயிச்சிருந்தீங்கன்னா நீ சிங்கம் கிங்கு அங்கே தோத்தி நீங்கள் எதுக்காக போனீங்கன்னு தெரிஞ்சு வச்சுல இங்கே தோல்வி வரும் தெரிஞ்சுதான் அங்கே போனீங்க இப்போ நீங்கள் இங்கே என்ன போகிறீங்க அப்படியே தோல்வி வந்தாரு அவர் கம்ஃபர்டபுளாக நிற்கிறாரு ஒன்றுக்கு ரெண்டு காட்டாரு பன்னெண்டு முறை பன்னெண்டு வருஷம் அங்கே வந்து அங்கே நின்று குஜராத்தில் ஆட்சி பிடிச்சி முடிச்சிட்டாரு பத்து வருஷம் முடித்து இங்கே பதினாறு பதினஞ்சாவது வருஷம் தொட போகிறாரு அவரை நீ அங்கே நின்னியா இங்கே நின்னியா நீ வந்து சரியான நம்மளை திருச்சியில் நின்றுவார் சொல்லிட்டே போக வேண்டியதான் ராகுல் காந்தி நிற்க வேண்டியதான் தமிழ்நாட்டில் இதுக்கு பதில் இருக்கா சோனியா காந்தி நிற்க வேண்டியதானே ஆந்திராவில் இதுக்கு பதில் இருக்கா சார் அவங்க நிற்கிற இடத்துல ஜெயிக்கிறாங்க அவங்க நிற்கிற இடத்துல ஜெயிக்க முடியாமல் இருக்கிறாங்க உங்களுக்கு புரியுதுங்களா ஒருத்தர் நிற்கிற இருபது சதவீத கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் இருக்கிற ஊர் சார் நீங்கள் வாரணாசிங்கிறது இந்துக்களினுடைய புனித பூமி ஆனால் அங்கே மக்கள் தொழில இருவசை இஸ்லாமியர்கள் நீங்கள் காசி விஸ்வநாதர் கோயிலை சுற்றி போருங்க நீங்கள் போய் பாருங்கள் ஒரு தடவை ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள் சுற்றி பாய் இருப்பாங்க சுற்றி குள்ளாக போட்டிருப்பாங்க சுற்றி இஸ்லாமியர்கள் ஸ்வீட் வித்துட்டு இருப்பாங்க பீடா வந்துட்ருப்பாங்க பால் விற்றுட்ருப்பாங்க பாதாம் பால் கொடுத்துட்ருப்பாங்க சுற்றி அவங்க இருப்பாங்க கங்கை கரை ஒட்டி ஃபுல்லாக இருப்பாங்க இருபது முஸ்லிம்கள் இருபது முஸ்லிம்களும் போடாமல அவர் ஜெய்ப்பான்னு நினைக்கிறீங்க இருபது செய்யல ஓட்டு போட்டால ஜெய்ப்பான்னு நினைக்கிறீங்க என்ன ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டு இருக்கு இஸ்லாமியர்கள் இருப்பதனால அங்க ஒரு போல நடக்குதா சார் இஸ்லாமியர்கள் ஓட்டு அவங்க உள்ளதுங்க உங்களுக்கு தெரியவே மாட்டேங்க குஜராத்துல இப்படிங்க இஸ்லாம் குஜராத கேட்குறது பதினேழு சதுர முஸ்லீம்களுங்க அத்தனை பேர் போடாமல அங்க ஜெயிச்சிடுவாங்க ஒருத்தர் பதினேழு சேர்ந்து குழந்திருச்சு அங்க ஒரு பெருமாள் ஓட்டு விழுந்துட்டு இருக்கு அவரே அழகா குறிப்பிட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் பன்னெண்டு மாசத்துல ஏழு மாசம் கலவரம் நடக்கும் திரு நரேந்திர மோடி அவர்கள் புள்ளி வரும் சொல்றாரு நான் ஆட்சிக்கு வர வரைக்கும் குஜராத்ல கலவரம் ரொட்டீன் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் இனி இருபத்தி வருஷம் ஒரு கலவரம் நினைவுபடுத்தி சொல்லுங்க எது சார் உங்களுக்கு வேணும் எது போலரைசேஷன் மாதந்தோறும் கலவரம் நடக்கிற போலரைசேஷனா இருபத்தி ரெண்டு வருஷமா கலவரம் இல்லாமல் இருக்கிற போலரைசேஷன் எது போலரைசேஷன் இஸ்லாமியர் அங்கே இல்லையா வாரணாசியில் அங்கே இல்லையா அவர்கள் வாழலையா அவர்கள் ஆளலையா அவர்கள் வந்து தொழில் பண்ணலையா அமைதியை கொண்டு பார்த்து நீங்கள் போலீஸ் சொல்லுவீங்க கலவரம் மாதம் மாதம் நடக்கிறவங்க பார்த்து முசாஃபர் நகரில் நம்ம இவர் அகிலேஷ் யாதவ் ஆட்சியில் நடக்கும்போது கலவரம் நடந்தால் கூட பிஜேபி சொல்லுவீங்க இதுதான் உங்களுடைய ஊடகத்தன்மோ இந்த லாண்ட் ஆர்டர் வந்து ஸ்டேட் பிரச்சனை சொல்ல மாட்டீங்க ஆள்றது வந்து சமாஜ்வாடி கட்சி சொல்ல மாட்டீங்க அங்கே முசாஃபர்பூரில் கலவரம் பிஜேபி இருக்கே ரொம்ப மோசம் இப்போ அங்கேயும் கலவரம் யூபிலையும் இப்போ கலவரம் இல்லை இப்போ ஏன் சொல்ல முடியல பிஜேபி ஆட்சி நடக்குது பிஜேபி ஆட்சியிலாகவே கலவரத்துக்கு பிஜேபி காரணம் பிஜேபிக்கு ஆட்சி வந்துருச்சு பத்து வருஷமா ஆட்சியில் இருக்குது உயிர் ஒரு கலவரம் இல்லை இரு முப்பது வருஷமாக ஆட்சியில் இருக்கு குஜராத் ஒரு கலவரம் இல்லை பத்து வருஷமாக இந்தியாவில் ஆட்சியில் இருக்கு இந்தியா முழுக்க எங்கேயும் கலவரில் எங்கேயா காம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்களா நீங்கள் ரெண்டாயிரத்தி நீங்கள் பத்திரிகையில் இருந்திருப்பீங்க இல்லாட்டி படிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எவ்வளோ குண்டு வச்சு இன்னைக்கு எங்கேயா இருக்கா இறைவன் குறை இவருடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள்ல ஆனால் இல்லைன்னு சொல்ல போகிறீங்களா அப்போ நாட்டுடைய பாதுகாப்பு மத ஒற்றுமை அத்தனையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர் விட்டுட்டு நீங்கள் நடந்த கதையெல்லாம் மறந்துட்டு பேசுனீங்கன்னா ராகுல் காந்தி இங்கே தொகுதி மாறினது அமேதியிலிருந்து ரேபரேலிக்கு போனது வியூகம்னு சொல்கிறாங்க அதாவது ஸ்மிருதி இராணிக்கு அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கு அமேதியிலேருந்து ரேபரேலி போயிருந்தா வியூகம் வயநாட்டிலேருந்து போயிருக்கீங்க அது வியூகமா யூகமா சோகமான்னு நீங்கள் சொல்லுங்க நான் தான் உங்களுக்கு முதலே சொன்னேன் இந்த கேள்விக்கு முன்னாடி பதில் சொல்லிட்டேன் நான் அமைதியில் போட்டிட்டவர் ரேபரில் போய் நான் அமைதியாக இருந்திருப்பேன் நான் வந்து கருத்து சொல்ல மாட்டேன் அவங்க அம்மா தொகுதி காலியாகுது அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க இவங்க போகிறோம் கரெக்டும் நான் அது என்னங்க தப்பு குடும்ப தொகுதி சொல்லி சந்தோஷம் பண்ணலாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை திருவாரூருக்கு திரு ஸ்டாலின் ஆசைப்பட்டாலும் தப்பு கிடையாது எங்கள் அப்பாவுடைய சொந்த ஊர் எங்கள் அப்பா போட்டுட்ட தோதி நான் போட்டு அது எப்படி தப்பு சொல்ல முடியும் அவர் பயந்து போய் இங்கே போகிறார் நான் சொல்லுவோம் அப்படி கிடையாது ஆனால் எங்கே இங்கே போட்டிட்டவர் தோத்து தங்க போனார்ண்ண மூணு ஃபேஸ் முடிகிற வரைக்கும் சொல்லாமல் திடீர்னு போனார்ண்ண சொந்த கூட்டணியிலே ஒருத்தர் எதிர் நிற்கும் போது இங்கே போனார்ண்ண அதுதான் பேச்சு நான் சொன்னேன் சார் ரேபர்ல இல்லை சோனியா போட்டிட வேண்டாம்னு உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியாது அவங்க குடும்பத்துக்கு தெரியுமா தெரியாதா காங்கிரஸ் ஹை ஹைகமாண்ட் தெரியுமா தெரியாதா அது தெரியாம வந்துருச்சா அப்புறம் திடீர்னு போய் நிற்கிறீங்க அவங்க ராஜ்யசபாக்கு திரும்பி போயிட்டாங்க அப்புறம் அப்போ அதுதான் அச்சத்தின் காரணமாக வந்தது இப்போ பிரதமர் மோடி சமீபத்தில் பேசின ஒரு பேச்சில் தெலுங்கானாவில் பேசும்போது அதானி அம்பானி குறித்து பேசுகிறாரு இவ்வளோ நாள் ராகுல் காந்தி இதை பற்றியெல்லாம் பேசினார் தேர்தல் நேரத்தில் பேசலை பாருங்கள் அவங்க வந்து ட்ரக் ட்ரக்காக வந்து கருப்பு பணத்தை வாங்கிட்டாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குன்ற ஒரு கேள்வி எழுப்புறாரு அதையும் இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க இன்றைக்கி எடுத்து பேசுகிறாங்க அதானி அம்பானி குறித்து வாய்த்திருக்காத பிரதமர் இப்போ இப்படி பேசுகிறாரு கருப்பு பணத்தை ஒழிச்சேன்னு சொன்னவரே இன்றைக்கி கருப்பு பணத்தை கொடுத்துட்டாங்களான்னு கேள்வி எழுப்புறாரு அப்படிங்கிற விஷயத்தை பேசுகிறாங்க ரெண்டு மூணு விதமாக நம்ம பிரித்து பார்ப்போம் ஒன்று எனக்கு பணம்னு சொன்ன மாதிரி எனக்கு தெரியல நான் கவனிச்சில்ல பெட்டி பெட்டியாக ஏதாவது போச்சா டெம்போ டெம்போவா ஏதாவது போச்சான்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் டெம்போ டெம்போவா பணம் போச்சுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அது நீங்கள் எனக்கு தெரியல எனக்கு நான் கேள்விப்பட்டது வந்து நான் பார்த்தது வந்து டெம்போ டெம்போவாக எதாவது கை மாறிச்சான்னு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் ஸோ அது பணம் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ வேறு ஒரு கேள்வி கேட்போம் நேற்று வரைக்கும் ஒரு தே ஒரு கட்சி தேர்தல் நிதி வாங்கணுன்னு பாண்டு மூலமாக தான் எலக்ட்ரல் பாண்டு மூலமாக தான் வாங்கணுனுச்சு இன்றைக்கி எலக்ட்ரல் பாண்டு பேன் பண்ணப்பட்டிருக்கு ஆனால் தேர்தல் நடந்துட்டு எல்லா கட்சியும் எப்படி காசு வாங்குறாங்கன்னு சொல்லுங்கள் எல்லா கட்சியும் சூறாவளி பிரச்சாரம் போகிறாங்களா எல்லா கட்சியும் ஹெலிகாப்டரில் போகிறாங்களா எல்லா கட்சியும் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க போகிறாங்களா எல்லா கட்சியும் செலவு பண்ணியிருப்பாங்களா பண்ணிப்பாங்க எங்கேருந்து காசு வந்துச்சு எலெக்ஷன் செலவுக்கான காசு எங்கன்னு வந்து சொல்லுங்க நான் எல்லா கட்சிங்கிற திமுக அதிமுக பாஜக காங்கிரஸ் எல்லா கட்சியும் நாங்க எங்கெந்த காசு வந்து சொல்லுவோம் அதான் பிரதமர் கேள்வி எழுப்புறாரு வேற மாதிரி நேற்று வரைக்கும் நீங்கள் வேற பேசிட்டு இன்றைக்கி நீங்கள் வேற பேசுறீங்க இன்னைக்கு அவங்கள பற்றி பேச மாட்டீங்க ஏன்னா உங்களுக்கு வேற வேண்டிய வந்துருச்சு அவரை விட்டுருங்க சார் நரேந்திர மோடி போய் சொல்கிறார் சரிங்களா அவர் வந்து அவதூறு பரப்புறாரு விட்டுருங்க அதிர் ரஞ்சன் சௌத்ரி உங்கள் கையில் இல்லைன்னா நான் வந்து கொடுக்குறேன் அவங்களுக்கு அவர் வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு ஒரு ஹிந்தி ஊடகத்துக்கு கொடுக்குற பேட்டில் சொல்கிறார் நாங்கள் விடமாட்டோம்ல பார்லிமெண்ட்டில் இந்த அதானியை நாங்கள் தொலைச்சு கேட்டால் விடமாட்டோம் ஏன் எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கல என்னங்க எப்படி சொல்கிறீங்க உங்களுக்கு கொடுத்துருந்தா எங்களுக்கு கொடுத்துருந்தா நாங்கள் வாய் போகிறோம் இப்படியே இருக்கு ஹிந்தியில் நீங்கள் போட்டு நீங்கள் ட்ரான்ஸ்லேஷன் எடுத்து வச்சு நான் என் கையில் வச்சுருக்கேன் வீடு நீங்கள் ட்ரான்ஸ்லேஷன் எடுத்து பார்த்து சொன்னார் அவர் ரொம்ப இல்லை அவர் சிரிச்சிட்டு அந்த ஆங்கர் வந்து சிரிப்பு தாங்க என்ன தாதா நீங்கள் சொல்கிறீங்கன்னு உண்மையை தாங்க சொல்கிறேன் அவங்க எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கல அப்போ நான் எப்படி விடுவோம் எங்களுக்கு கொடுத்துருந்தா நாங்கள் வாய் போகிறோம் இப்போ பிரதமர் பேசுனா கனெக்ட் பண்ணி பாருங்க அதீர் ரஞ்சன் சௌத்ரி ஒரு லோக்கல் கவுன்சிலர் கிடையாது காங்கிரஸ் கட்சியுடைய மக்களவை எதிர்கட்சி தலைவர் வெஸ்ட் பெங்காலுடைய காங்கிரஸ் உடைய டால் லீடர் தலைவர் அவர் சொல்கிறார் எங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்தா நாங்கள் ஏன் பேச போகிறோம் எங்களுக்கு வர வேண்டியது வரல நாங்கள் அப்படித்தான் பேசுவோம் இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்கள் பிரதமர் சொல்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சிடும் ஆனால் ராகுல் காந்தி தொடர்ந்து பேசிட்டு தானே சார் இருக்கார் பேசாமல் இருந்தால் கூட அவர் சொல்கிறதில் ஒரு பொலிட்டிக்கலாக சொல்கிறதானே சிஏஏல வந்து த இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதா இருந்துச்சா நீங்கள் சொல்லுங்கள் ஒரு பாயிண்ட் நான் உங்கள்கிட்ட தனிப்பட்ட பொருள் கேட்குறேன் சிஏஏல இந்திய முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு வரி இருந்துச்சுன்னு சொல்லுங்க இவங்க எல்லாம் பிரச்சாரம் பண்ணலையா அரசியலுக்கு பண்ணாதான் செய்வாங்க அப்புறம் நரேந்திர மோடி அவர்கள் வந்து புத்தர் மாதிரி நீங்கள் பூரா அரசியல் பண்ணி அவர்களால் அவ தூராக பண்ணுவீங்க அவர் புத்தம் சரணம் கச்சான்னு உட்காந்துருக்க முடியாதுல்ல அவர் ரெண்டு எடுத்து போடணும்ல அது ட்விஸ்ட்டு கொடுக்க தான் செய்வார் அதில் ஒன்று அவர் பேசிகிட்டு தான் இருந்தார் பேசிட்டு தான் இருக்க போகிறார் அதனால ஆனால் சொல்றது என்ன அப்போ அவர் உத்தும்லாம் அப்போ நம்ம அவங்களுக்கு உரம் உறுத்துலாம்ல அப்படி நடந்துருந்துச்சுன்னா ஓஹோ தெரிஞ்சு போச்சோ அவனு உறுத்தலாம்ல இது எப்படி கண்டுபிடிச்சாங்க எப்படி சொன்னாங்க வரலாம்ல அப்போ அங்கங்கே ஒரு தான் அவங்க இவங்களை குத்துவாங்க இவங்களுக்கு பாலிடிக்ஸில் நீங்கள் எப்படி எப்படி இருக்க முடியும் ஒருத்தர் குத்துவார் ஒருத்தர் உட்காந்துட்டே தேர் எப்படி வர முடியும் பதில் அவசியம் வரல அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வெளியே வந்திருப்பது அங்கே அவர் சார்ந்த டெல்லி பஞ்சாப் இந்த இரண்டு மாநிலங்களில் இந்தியா கூட்டணிக்கோ அல்லது ஆம் ஆத்மிக்கோ அது சாதகமாக மாற வாய்ப்பு இருக்கா சார் எந்த மாற்றமும் இருக்காது நினைக்கிறேன் என்ன முடிவு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதோ அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா அவர் வந்து ஒரு எழுச்சி நாயகனாகவோ புரட்சி நாயகனாகவோ பார்க்கப்படலை அவர் வந்து சிறை சென்றது வந்து ஒரு ரொம்ப அராஜகமான முறையில் அநீதியான முறையில் அன்எக்பெக்டட் முறையிலும் போல ஒரு ஏழு முறை எட்டு முறை அவருக்கு சம்மன் கொடுத்து அவர் வீட்டில் போய் நடத்தி அவர் ரைடு பண்ணி அவருடைய சகாக்கள்லாம் ஜெயிலுக்கு போன போதே எல்லாருக்கும் தெரியும் அது எங்கே போய் முடிய போகுது அது வந்து இன்றைக்கா நாளைக்கா நாளைக்கு சாங்க தான் உட்காந்துருக்கார் அவர் எந்த விஷயமுமே இல்லை இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றம் அவருடைய தப்புன்னு சொல்லு அவர் குவாஷ் பட்டிஷன் தான் போடுறார் அப்போ வந்து இதில் வழக்கில் சொல்ல ஏன்னா அந்த வழக்கிலே பத்து உள்ள உட்காந்துருக்கான் புரியுங்களா கவிதால இருந்து மத்தவங்க இருந்து எல்லாரும் உள்ள உட்காந்துருக்காங்க அப்ப நீங்க இந்த வழக்கில் முகாந்திரம் சொல்லி ஜூடியல் கஸ்ட்டு கொடுத்த கூட நீதி மட்டும்தான் அப்போ இடைக்காலமா ஒரு பொலிட்டிகல் லீடருக்கு வந்து ஒரு அஞ்சிஸ் நடந்துடக்கூடாதுங்கிறக்காக அவருக்கு பெயில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு உண்டாந்தே திரும்பவும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க புரியுங்களா அந்த கேஸ்ல முகாந்திரம் இல்லைன்னு சொல்லலை அப்படி சொல்லியிருந்தாங்கன்னு நீங்கள் வேற அன்றைக்கி பார்க்க முடியும் அதனால் எந்தவிதம் இந்த இது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கைது தான் அவர் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அவர் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது இவர் வந்து ஒரு எப்படி ஒரு புரட்சி நாயகனாக இருந்தார் அந்த இமேஜ் இன்னைக்கு இல்லை அதை வி ஹேவ் டு அக்செப்ட் அது வந்து ஆன்டிங் எமென்சி வந்து அவர் வந்து சாதாரணமான ஒரு அரசியல் தலைவர் அறியப்பட்டு அவர் ஒரு கட்சி தலைவர் மம்தா பானர்ஜி மாதிரி மாயாவதி மாதிரி ஸ்டாலின் மாதிரி வந்து மாதிரி ஒரு அரசியல் தலைவர் அவர் வந்து எந்த வகையிலையும் புனிதப்படலை அதனால் அது வந்து இஸ் நோ சர்ப்ரைஸ் அண்ட் அவர் கட்சிக்காரங்களுக்கு அது ஒரு உச்சாரம் பண்ணலாம் எப்பயுமே ஒரு தலைவர் நம்ம கூட இருக்கும்போதும் அந்த பிரெயின் அது வந்து நம்ம கூட இல்லாத போதும் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும் அவர் கூட இருக்கும்போது கட்சிக்காரை உச்சாரம் பண்ணலாம் தேர்தல் முடிவை பொறுத்தளவுக்கு அது பஞ்சாப்லேயும் இல்லை டெல்லியிலும் இல்லை எங்கேயுமே எந்த மாற்றம் ஏற்படாதது நான் அவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்னு போகலாம் அது தனி அனாலிசிஸ் சரிங்களா டெல்லியில் யார் ஜெயிப்பா பஞ்சாபில் யார் ஜெஜிப்பா அது தனி அனலிசிஸ் நான் சொல்கிறது இவர் வந்ததினால தேர்தல் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம் தான் அதிகமாக பேசப்படும் இப்போ இந்த முறை பிரியங்கா காந்தி நிறைய மாநிலங்களுக்கு பயணம் செய்கிறாங்க உத்தரப்பிரதேச தாண்டி அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கு அவங்க எதிர்காலத்தில் காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான லீடரா வர இருக்கு ஏன்னா அவன் பார்க்கும் இந்திரா காந்தி மாதிரி இருக்காங்க சார் இது ரொம்ப காலமா சொல்லப்பட்டு இருக்கு அந்த அம்மா வந்து ராபர்ட் பத்ரா கல்யாணம் பண்றதுக்கு முந்தின காலத்துல சொல்லிட்டு இருக்காங்க அந்த அம்மாவுடைய மூக்கு அந்த ஹேர் ஸ்டைல் அந்த அம்மா கலர் எல்லாம் இந்திரா மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ராகுல் காந்தியோட தலைமை சரியில்லை என்ற விவாதம் விழுந்தபோது காங்கிரஸ் கட்சி தலைமை அளவுமே முட்டுகிடப்பட்டு பிரியங்கா காந்தி ஆக்குன்னு சொல்லியிருக்கு காங்கிரஸ் தொண்டர்களே மற்றவங்களுடைய விமர்சனம் காங்கிரஸ் தொண்டர்களே ராகுல் வேண்டாம் பிரியங்கா கொண்டாங்கன்னா வந்துருச்சு அதுக்கப்புறம் தான் ராபர்ட் பத்ராவே உள்ளே நுழைகிறார் அவர் வந்து இப்போ அவர் நான் போட்டிடுவேன்லாம் சொல்லி கிளம்புனது இந்த முறை அவர் அமேஜில் வராங்கிற மாதிரிலாம் கிளம்புனது எல்லாமே அந்த மாதிரி அவர் அப்படி தான் வர்றார் ஸோ இந்த தலைமை வந்து எப்பயுமே ஒரு சேஞ்சுக்கு பண்ணணும்னு சொல்லி கொடுப்போம் ஏன்னா காந்தி குடும்பத்தை விட்டு போய் சாரி காந்தி குடும்பம் சொல்லக்கூடாது நேரு குடும்பத்தை விட்டு போயிடக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு எண்ணம் எப்பயுமே இருக்கு ஸோ அந்த சென்ஸில் வந்து அவங்க வர இன்னைக்குல நாளைக்குள்ள என்னைக்குமே இருக்கு அது யாருமே அப்செக்ட் பண்ணுறது ஆளுங்களுக்கு புரியுங்களா நாளையிலேருந்து இந்த கட்சியுடைய அகில இந்திய தலைவர் பிரியங்கா காந்தின்னா அந்த கட்சி புலவு போட்டு ரெண்டாக போகிறதுக்கு யாரும் கிடையாது சிதம்பரம் எதிர்ப்பாரா ஆண்டனி எதிர்ப்பாரா மல்லிகார்ஜுன கார்கே எதிர்ப்பாரா அசோக் கெலாட் எதிர்ப்பாங்களா யார் எதிர்ப்பா யார் எதிர்க்க மாட்டேன் அவங்க அமைதியா இருப்பாங்க சரி இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியிருப்பான்னு பிரசாம் காந்த் தவிர அதில் ஒரு ஓட்டு கிடைச்சா சந்தோஷம் தான் நினைப்பாங்க ஏன்னா அந்த குடும்பமும் தான் முதல் குடும்பங்கள் யாருக்கும் குழப்பம் இன்னைக்கு மல்லிகார்ஜுன கார்கே தானே தலைவர் மேடையில் பக்கத்துலேயே சோனியாவும் ராகுல் எதுக்கு வந்திருக்காங்க அவங்க எம்பி தானே ரெண்டு விரும்பி தான் என்ன உட்காந்து எதனால் உட்காந்து அவங்க எதாவது ஸ்டீரியம் கமிட்டி வேறு எதாவது கமிட்டி போட்டு தான் எதுவுமே கிடையாது அந்த குடும்பத்துக்கான முக்கியத்துவம் தவிர்க்க முடியாது அதை அவங்க எப்போயுமே இருந்துட்டுப்பாங்க ஆனால் அது ஈடுபட்டுச்சா எடுபடலை உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கான பொதுச்சலர் பதவி கொடுக்கப்பட்ட காலத்தில் இன்றை வரைக்கும் விசேஷமாக ஈடுபடலை ஏன்னா கட்சியோட ஐடியாலஜிலே இது விசேஷம் இல்லை சார் உங்கள்கிட்ட நான் ஒரு சூப்பர் ப்ராடக்ட் கொடுக்குறேன் நீங்கள் நல்ல ஒரு மார்க்கெட்டர் பின்னிடுவீங்க நான் ஒரு குப்பை ப்ராடக்ட் கொடுக்குறேன் நீங்கள் ஒரு நல்ல மார்க்கெட்டர் எப்படி விற்க முடியும் ரெண்டும் பிஜேபி ஒரு வலுவான கட்சி நரேந்திர மோடி ஒரு ஸ்ட்ராங்கான பிஜேபி இல்லாமல் நரேந்திர மோடி இப்படி வர முடியும் நரேந்திர மோடி ஒரு பெரிய மார்க்கெட்டிங் இல்லாமல் ராகுல் காந்தியா பிரியங்கா காந்தியாங்கிற மேட்டமில்ல கட்சிக்குள்ள கண்டென்ட்ல சத்துல ஐடியாலஜில பாலிசில கட்சியை ரீவேம் பண்றதுல ஒரு விஷயங்கள் பண்ணும் அதை பண்ணாம நீங்க சோனியா இல்ல ராகுல் காந்தியில பிரியங்கா காந்தியில ராபர்ட் வோத்ரா பையனை கொண்டு வந்தாலும் எந்த பிரச்சனையும் ஆகப்படுது எந்த இடத்துல காங்கிரஸ் வீக்கா இருக்காங்க சார் இந்த எல்லா இடத்துலயும் அது வந்து ரீஜன் வைஸ் ஆகும் ஐடியாலஜி வைஸ் ஆகும் ஃபோர் சைட் விஷன் வைஸ் ஆகும் பாலிசி வைஸ் ஆகும் எல்லா நான் வந்து ஜெயிக்கணும்னா சார் நான் என்ன செஞ்சு ஜெயிக்கணும் எதனால உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்லணும் உங்களை பிடிக்கல அவர் தோக்கடிப்பாங்கன்னு அவர் எதுக்கு வரப்படுறாரு அவர் நான் என்ன சொல்கிறேன் நம்ம ஒன்று சேர்ந்துருவோனே சரிண்ணே சேர்ந்துடலாம் நான் உன்னை தோக்கடிக்கணும் எதுக்குனே இல்லை எனக்கு பிடிக்கல உனக்கு பிடிக்கல நீ சண்டை போடு என்னையும் கூப்பிட்ற புரியுங்களா உங்களுக்கு இல்லை ஆனால் அவர் வந்தால் இப்போ நானூறு இடங்களில் ஜெயிச்சா கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவாங்க சார் நானூறு இடங்கள் ஜெயிக்கிறது வந்து கான்ஸ்டியூஷன் மாற்றுவோம் அவங்க அரசியல் தெரியாமல் பேசுகிறாங்கன்னா நீங்கள் மட்டும் பேசிட்டு இருக்கீங்க இல்லை அதை சொல்கிறது எடுப்படாத சார் ஒரு நிமிஷம் புரிஞ்சுது நம்ம உங்களை மாதிரி பத்திரிகை அதை தெரிஞ்சுக்கணும் இல்லை இப்போ இந்த பத்து வருஷத்தில் கான்ஸ்டியூஷன் மாற்றலையா இதற்கு முன்னாடி கான்ஸ்டியூஷன் மாற்ற நூறு முறை மாற்றப்பட்டிருக்கு கான்ஸ்டியூஷனை இல்ல அந்த பேசிக் பிரின்சிபல்ஸ் சொல்றேன் எல்லாத்தையுமே மாற்ற முடியும் சார் யார் பேசிக் பிரின்சிபல் மாற்ற முடியும் எங்க சார் நீங்க ஒரு சட்டப்பிரிவு காட்டுங்க நீங்க பேசிக் பிரின்சிபல்ஸை மாற்றக்கூடாது எங்கே இருக்குன்னு சொல்லுங்க நீங்கள் கான்ஸ்டிடியூஷன் போட்டிருக்கான் சோசியல் ரிபப்ளிக் செகுலர் அதெல்லாம் நம்ம எழுதினது நம்ம எழுத நம்ம மாற்றக்கூடியது மாத்திர ஒருத்தருக்கு அதிகாரம் இருந்துச்சு நாற்பத்தி ஒன்பதுல இருந்துச்சு அது செக்குல இருக்கிற வார்த்தை சோசியல் வார்த்தை எழுபத்தாறுலன்னு சேர்த்தீங்க எழுபத்தாறுல சேர்த்தா ரெண்டாயிரத்தி தொண்ணூறு நாலு மாற்ற முடியாதா நேர்த்தே மாற்றிருக்கலாம் அதை புரியுது நானூறு வரணுங்கிற அவசியமே கிடையாது அவங்க ஒரு நம்பர் சொல்லி மக்கள்கிட்ட சொல்கிறாங்க இப்படி வந்தால் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம் இந்த இப்போ இருக்கிற நம்பர்லேயே அவங்க நினச்சா மாற்றிருக்க முடியும் த்ரீ செவன்ட்டி எதில் சார் இருந்துச்சு அரசமைப்பு இது கான்ஸ்டியூஷன் எப்படி ரிமூவ் பண்ணீங்க நானூறு எம்பியாக வச்சுருந்தீங்க இவங்களுக்கு தெரிய காங்கிரஸ்காரங்களுக்கு தெரியலப்பா பிஜேபி காரங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க அது வந்து ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரியும் முன்னூற்றி எழுபது அரசமைப்பு பிரிவு சார் அது ஐபிசியா சிஆர்பிசியா கான்ஸ்டியூஷன் அது எப்படி மாற்றினாங்க அவங்க நான் இந்த பத்து வருஷத்துல இவங்க மாத்திருக்காங்க சார் பத்து இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல நூறு முறை மாத்திருக்காங்க சார் எல்லாருமா நானூறு எம்பி வச்சிருந்தா இந்திரா காந்தி இறந்த பிறகு எண்பத்தி நாலு நினைக்கிறேன் வந்த வந்தபோது நானூறுக்கு மேல அந்த மரண சிம்பத்தில கிடச்சது நானூறு எப்ப இருந்துச்சு யார்ட்டு இருந்துச்சு முதல் ஐம்பத்திரெண்டு ஐம்பத்தி ஏழு தேர்தலில் முதல் தேர்தல் இருந்துச்சு அப்போ தான் சொந்தம் கிடச்சு அப்ப இன்னொரு கட்சியே கிடையாது கம்யூனிஸ்ட் கட்சி தான் இருந்தாங்க வேற எப்போ இருந்துச்சு உங்களுக்கு நம்ம இது வரைக்கும் பதினேழு தேர்தல் செஞ்சிருக்கோம் எப்போ நானூறு இருந்துச்சு யாருக்கு நானூறு இருந்துச்சு எப்பயுமே கிடையாது அப்புறம் எப்படி மாத்தினாங்க நூறு முறை மாற்றிட்டாங்க சார் ஒரு முறை இல்லை நூறு முறை மாற்றிருக்காங்க இவங்களுக்கு தெரிய மாட்டா சார் இவங்களுக்கு பிரச்சனை பலமுறை சொல்லிருக்கேன் காங்கிரஸ் கட்சி தோல்வி காரணம் அவர்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல நானூறு வந்தால் கான்ஸ்டியூஷன் மாத்திடுவாங்க இப்போ மாற்ற முடியாதா அவ்வளோதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஐடியாலஜிக்கலாக வீக்கனா இருக்காங்கன்னு நீங்கள் சொல்றீங்க எல்லாமாவும் ஐடியாலஜியில் தலைமையில அவங்க சொன்னேன் உங்களுக்கு இப்போ விஷன்ல ரீஜன் வைஸில் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் மாநில தலைமைகளை வளர்க்கறதுல தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வளர்ந்துருக்கா நீங்கள் சொல்லுங்கள் அறுபத்தேழு ஆட்சி இழந்துச்சு சார் ஐம்பது வருஷம் சார் காங்கிரஸ் வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்கள் தனியா நிக்கிற அளவுக்கு அவங்க வரல சார் எப்பவும் ஏதோ ஒரு சீமான் வளர்ந்துட்டார்ல சார் குழந்தை புள்ள கட்சி வளர்ந்துட்டாரா இல்லையா சார் பாஜக தைரியம் வந்துச்சா இல்லையா சார் இவங்க ஆட்சியை இழந்து இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்த கட்சி பாஜக நல்லா புரிஞ்சுக்கணும் காங்கிரஸ் தமிழகத்தில் ஆட்சி இழந்து இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்த கட்சி பாஜக இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிக்கிதா இல்லையா இன்னைக்கு நீங்கள் சொல்லுங்கள் பாஜக பெருசாக காங்கிரஸ் பெருசாக சும்மா தனிப்பட்டவர்களும் மட்டும் சொல்லுங்கள் உங்களுக்கு தயக்கம் இருக்கும்ல பரவாயில்ல உங்களுக்கு ரிசல்ட் காட்டிடுவோம் அவ்வளோதான் நீங்கள் தயக்குற அத்தனை பேருடைய சிந்தனையை உடைக்கிறதுக்கு பாஜக வரப்போகுது நான் சொல்கிறது பாஜக நல்ல கட்சி காங்கிரஸ் கெட்ட கட்சின்னு சொல்ல வரல உங்களுக்கு புரிய மாட்டது கட்சியை வளர்க்குறதுக்கு என்ன செய்யணும்னு தான் சொல்லுவார் பாஜகவுக்கு புரிஞ்சிருச்சு அதிமுக அவ்வளோ கூட்டணி எல்லா நாளும் இழப்பு தானே அதிமுக கூட்டணி இருந்துச்சு நேரம் ஒரு பத்து சீட் ஜெயிச்சிருப்பாங்களே அது நம்புறீங்கல்ல அந்த இழப்பு தான் அந்த இழப்பு எதிர்கொள்கிற திறன் அவர்களுக்கு இருக்கிறது இன்னைக்கு விட்டா நாளைக்கு பிடிக்கலாம் நாளைக்கு நான் ஆட்சிக்கு வரணும் நீ தனியாக தான் நிற்கணும் நான் அதிமுக தேவையில் இருந்தே கடைசி வரைக்கும் அதிமுக தேவை தான் இருக்கணும் நான் தனியாக இருந்தேன் இன்றைக்கி இல்லை நாளைக்கு இல்லை நாளைக்கு கழிச்சு நான் ஆட்சிக்கு வருவேன் காங்கிரஸ் கட்சி காமராஜர் ஆட்சி கொண்டு வரும் காங்கிரஸ் அங்கே இன்னைக்கு சொல்ல முடியுமா சார் அண்ணன் செல்லப்படுத்த என்ன சொல்லுவார் நடப்பதே காமராஜர் ஆட்சி தான் அப்படின்றார் அப்படி தானே சொல்லுவார் அப்போ இப்படி ஆட்சி பிடிப்பீங்க நீங்கள் இவ்வளோ தான் பிரச்சனை நான் சொல்கிறேன் காங்கிரஸ் கட்சி வளர்ச்சிக்கான டிப்ஸ் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் போன முறை நீங்கள் கேட்டிங்க சொல்ல மாட்டேங்க இப்போ பாதி சொல்லிட்டேன் இப்போ அந்த லீடர்ஷிப்பில் இப்போ ராகுல் காந்தி இல்லாமல் மல்லிகார்ஜுன கார்கே கொண்டு வருவது பிரியங்கா காந்தியை முன்னிறுத்துவது இந்த மாதிரி சில முயற்சிகளை பண்ணுறாங்க பிரதமர் மோடிக்கு இணையான ஒரு தலைவர் இல்லாமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு சிக்கலா சார் பிரதமர் மோடிக்கு இணையாக காங்கிரஸ் கட்சியில் பத்து தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்கள அடையாளப்படுத்தாமல் இருக்காங்க அவர்களை முன்னிலைப்படுத்தாமல் இருக்கிறாங்க அதே மல்லிகார்ஜுன கார்கே பின்னி படம் இருப்பார் அவர் சுதந்திரமாக விட்டீங்கன்னு ராகுல் காந்தி சோனியா காந்தி உட்காராமல் உட்கார மாற்றுறார் சார் இவர் நான் சொன்ன போல அவர்கள் எம்பி ஒரு அகில இந்திய தலைவர் எப்படி சார் நீங்க வந்து கொடுப்பீங்க அவர் சொல்றாரு சார் நான் இந்த மாநில அகில இந்திய தலைவர் தேர்தலில் போட்டியிட போறேங்கிற எனக்கு பதினெட்டு மணி நேரம் முன்னாடி தான் தெரியுறாரு சார் யோசிச்சு பாத்தீங்களா உங்களுக்கு புரியுது அந்த காமெடி நீங்கள் வேட்பாளர் என்பதே உங்களுக்கே பதினெட்டு மணி நேரம் முன்னாடி தான் சொல்லப்படுது அதற்கு முன்னாடி முன்னிறுத்தப்பட்ட வேட்பாளர் அசோக் கெலாட் அப்ப நீங்க பிரதமரையும் இப்படி காய் நகர்த்த மாதிரி நகர்த்துவீங்க அகில இந்திய தலைவரையும் காய்ந்த மாதிரி நடத்துவீங்க நடத்தும் போது நீங்க வந்து சரண போன ஹோட்டலை சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து சாப்பிட்டு நம்ம போய் நிற்போம் அவர் எப்ப முடிப்பார் நம்ம உட்காரலாமு ரசம் தான் சாப்பிட்டுருக்கலாம் சரி சார் பாட்டு இருப்பாங்க சாப்பிட பாத்துட்டு பார்த்திருப்பேன் என்னங்க எப்ப அத மாதிரி அவர் சீட்டு பின்னாடி நின்று இருக்காங்க மூணு சுத்தி மல்லிகார்ஜுனாக்காரர் நீங்க தான் தலைவர் இந்த இவர் ரஜினி சாருடைய காமல மாதிரி தான் சட்டம் நம்புது எப்படி நீங்க வருவீங்க மல்லிகார்ஜுனக்காரருடைய தலைமையை நான் குறைச்சி போய்விட மாட்டேன் சுதந்திரம் கொடுத்தால் ஒருத்த சுதந்திரம் கிடைக்கணும்ல நீங்க வாங்க தம்பி சேனல் நடத்துக்கிறேன் உங்களுக்கு எடிட்டராக போட்டா பத்தாது உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும் நீங்க எந்த ப்ரொபோசல் எடுத்துகிட்டு வந்தாலும் மேனேஜ்மெண்ட் கிடையாதுன்னு சொல்லுது நீங்க எடிட்டராக இருந்தாங்க நீங்க ஆங்கரா இருந்தானே வேற ஸ்டாஃபா இருந்தானே அதுதான் பயன்ட்டாங்க சுதந்திரம் திரு சிதம்பரத்துக்கு ஞானம் கம்மியா அனுபவம் கம்மியா அகில இந்த அவருக்கு நாலேஜ் கிடையாதா அப்படி நூறு தரப்பா வந்து சாதாரண இருந்தாரா அவர் வந்து இந்திரா காந்தி கழகத்தில் இருந்தவர் இல்லையா யாரும் நீங்க விட்டீங்க பிரணாப் முகர்ஜி வந்து சாதாரணப்பட்டாளா யாரை விட்டிங்க நீங்கள் கால காலமாக இன்னொரு தலைவரை வளர்த்ததே கிடையாது இன்னும் சொல்ல போனால் இந்த தலைவர் உருவான ஒழிச்சு விடுவாங்க காமராஜரை அழிச்சது யார் அப்புறம் உங்கள் கட்சியில் ஒருத்தர் வளர்ந்தால் ஒழிச்சிடும் எப்படி சார் எனக்கு பிஜேபி இன்றைக்கி நம்ம நூறு இன்றைக்கி அண்ணாமலை வந்து ஒரு அகில இந்திய தலைவராக வருவாங்க போன பேட்டில் என்ற ஒருத்தர் கேட்குறாரு அண்ணாமலை அகில இந்திய தலைவராக வருவார் அப்படி உருவாக்கல சார் ஒரு கட்சி நாளைக்கு நமக்கு போட்டியாக வந்துருவான்னு நினைக்கலையே நூறு போட்டி வந்தால் இன்னும் தகுதியானது வரும்னு நினைக்கிறாங்க அது பிஜேபியோட சிந்தனை ஆர்எஸ்எஸ் சிந்தனை தேஜஸ் சூரியா யோசிச்சு பாருல்ல நம்மளோட ஒரு பத்து வயசு மூத்தவர் அண்ணாமலை வச்சு பாரு நம்மளோட பத்து வயசு சின்ன பையன் அவன் நமக்கு முன்னாடி எம்பி ஆயிட்டான் அவன் முன்னாடி பெரிய ஆளாக இருக்கான் அகில இந்திய இளைஞர் தலைவராக இருக்கான் அப்படி யோசிச்சு பாருல்ல அப்ப அங்க தேவேந்திர பட்னவிஸ் அங்க லடாக்ல ஒரு எம்பி இங்க வந்து நிதின் கட்கரி இப்படி வயசு வாரியா ஆளு வச்சிருக்காங்களே அப்ப நரேந்திர மோடி வந்து அமித்ஷா நமக்கு போட்டி வந்துடும் அருண் கெஜ்ரி சொல்லிவிட்டா அப்படி இன்னும் ஒன்னே பிரதமராக இங்கே இங்க தான் பிரதமர் போட்டி வரும் அப்படி நினைக்கலையே யார் நரேந்திர மோடி இருக்கும் போதே சாணக்கிய யாரு சார் போயிட்டு கொடுக்குறீங்க ரிப்பப்ளிக் டிவியில் சாணக்கியா ஃபோட்டோ இண்டியன் பாலிடிக்ஷன் போடுறாங்க யார் சார் அது ஜானக்கா அப்போ நான் சாணக்கியா நீ ஜானக்கானு நிறைய மொழி கேட்கலாம்ல அப்போ ஏன் திட்டத்தில் ஜெயிக்கல ஓன் திட்டத்தில் ஜெயிக்கிறாங்கன்னா கேட்கலாம்ல அங்கே எங்கேயா ஈக வந்துச்சா ஒரு கேப்டன் எப்படி சார் இருக்கணும் எவன் செஞ்சுரி அடித்தாலும் கப்பு எனக்கு நீ போய் செஞ்சு அடிச்சோட சிங்கமே நனுப்பணும் செஞ்சுரி அடிக்க போறான்னா காலை குறுக்க விட்டுருவா அவன் நினச்சா அவரும் செஞ்சு அடிக்க மாட்டா நீயும் வாங்க மாட்டேன் தேங்க்யூ சார் ரொம்ப நன்றிமா